அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, உங்களை இதோ இந்த புதிய நாளிலே இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவை தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறை தொடங்குகிறது. ஒரு அருமையான காலம், ஒரு வசந்தமான காலம், ஒரு மீட்பின் காலம், கடவுளின் இரக்கத்தின் காலத்தை ஒவ்வொரு நாளும் அனுபவித்திருக்கிறோம். இரண்டாவது ஞாயிறை நாம் தொடங்குகிறோம். இந்த தவக்காலத்திலே எண்ணற்ற தவ முயற்சிகள் செய்து இறைவனோடு இணக்கமாக நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவரையுமே இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, சிறப்பாக இன்றைய மன்னாவிலே லூக்காஸ் நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 28-36 முடிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி எதை பற்றி சொல்லுகிறது என்றால், இயேசு தன்னுடைய உருவை மாற்றி காட்டுகிற ஒரு நிகழ்வு, உருமாற்ற நிகழ்வை பற்றி படிக்கிறோம். சென்ற வாரம் இதே லூக்காஸ் நற்செய்தியாளர் 4ஆம் அதிகாரத்திலே இயேசுவினுடைய பாலைவன அனுபவத்தை நமக்கு கொடுத்தார். நம்ம எல்லாருமே வாங்க வாங்க பாலைவனத்துக்கு போவோம், அங்கே போயிட்டு இயேசு எப்படி இருந்தாரோ அதை போல நம்மளும் இருக்க முயற்சிக்கலாம் அப்படின்னு அந்த பாலைவன அனுபவத்தை, சோதனைகளை பற்றி முன்வைத்தார். இதோ தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரம். இந்த வாரத்திலே அதே லூக்காஸ் நற்செய்தியிலே 9ஆம் அதிகாரத்தில் இந்த பாலைவன அனுபவம் மட்டும் இல்லைங்க, இன்னொரு இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன், வாங்க இயேசு சென்ற தாபூர் மலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலைக்கு கூட்டிகிட்டு போகிறார். அந்த இடத்துல இயேசு எப்படி இருந்தார், அந்த அனுபவத்தை இன்று இந்த வாரம் பெற்றுக்கொண்டு மீண்டும் இனி வருகிற ஒவ்வொரு தவக்காலத்தின் நாட்களை பரிசுத்தமாக அனுசரியுங்கள், மகிழ்ச்சியோடு வாழுங்கள் என்று லூக்காஸ் நற்செய்தியாளர் அழகான ஒரு மன்னாவை, உணவை இன்று நமக்கு கொடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய மன்னாவிலே நாம் முக்கியமாக இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் முதல் வாசகம் திருப்பாடல், இரண்டாம் வாசகம் நற்செய்தி என்று 3-4 வாசகங்களை எல்லாம் தொகுத்து பார்க்கிற பொழுது நம் அனைவருக்கும் கிடைக்கிற ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னு சொன்னால், கடவுள் வல்லமை உள்ளவராக, ஆற்றல் வாழ்ந்தவராக, ஒளியாக இருக்கிறார், இருளில் உள்ளவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பவராக இருக்கிறார் என்றுதான் அனைத்து வாசகங்களும் நமக்கு முன்வைக்கிறது.
சிறப்பாக முதல் வாசகத்திலே தொடக்க நூல் 15ஆம் அதிகாரத்திலே ஆபிரகாம் கடவுளை இதெல்லாம் நடக்குமா, எப்படி நான் நம்புவது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஒரு உரையாடல், கடவுளுக்கும் ஆபிரகாமுக்கும் உள்ள உரையாடல். அதில் சொல்றார், நான் உன்னை பலுகி பெருக செய்வேன், மணல்களைப் போல விண்மீன்களைப் போல நீ பெருக்கி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பேன் அப்படின்னா இது எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்குத்தான் அவர் வந்து சிறிய நல்ல கன்று குட்டிகளை கொண்டு வா, ஆட்டுக்குட்டிகளை கொண்டு வா அப்படிலாம் சொல்லிட்டு அதையெல்லாம் வெட்டி பலியிடுறதுக்கு அவர் தயார் செய்கிறாரு. அவர் உறங்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பசுமையாக இருக்கிற ஒரு முட்செடியானது பற்றி எரிகிறது. அந்த இடத்துல எரிந்து கொண்டிருக்கிற இடத்துல அந்த இருள் நேரத்தில் அந்த வெளிச்சம் ஒளியானது அவருக்கு கடவுளுடைய பிரசன்னத்தை சொன்னது. அப்போ அந்த இடத்துல கடவுள் பேசுகிறார், உடன்படிக்கையை செய்து கொள்ளுகிறார். அப்போ அந்த இடத்துல கடவுள் உடன்படிக்கையை தன்னை ஒளியாக வெளிப்படுத்தி அங்கே ஆபிரகாமோடு நல்ல ஒரு உறவை, நம்பிக்கையை கொடுக்கிறார். அதே நிகழ்வு இங்கே பாருங்களேன், நம்ம புதிய ஏற்பாட்டில் லூக்காஸ் நற்செய்தியாளர் இயேசு இதில் தாபோர் மலை அப்படின்னு சொல்லலை, இயேசு உயர்ந்த ஒரு பகுதிக்கு சென்று அங்கே தன்னுடைய உருவை மாற்றுகிறார் என்று இருக்கிறது. அந்த உயர்ந்த இடம் என்ன அப்படின்னு சொன்னால் விவிலிய ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறார், அது தாபோர் மலை என்று சொல்லுகிறார்கள். எனவே அந்த தாபோர் மலையில் இயேசு கிறிஸ்து தன்னை முற்றிலுமாக பிரகாசமாக காட்டுகிறார். அவ்வளவு ஒளிங்க, எவ்வளோ ஒரு பெரிய லைட்டு போட்டாலும் அந்த வெளிச்சம் கிடைக்காது. அப்படி தன்னுடைய உடம்பிலிருந்து வெளிச்சம் வந்ததாக நற்செய்தி கூறப்படுகிறது என்றால் இந்த இடத்திலும் கடவுள் தன்னை ஒளியாக வெளிப்படுத்துகிறார். இங்கேயும் ஒரு வாய்ஸ் கேட்குது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நீங்கள் பூரிப்படையுங்கள், அவர் சொல்லுவதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்கிறது. பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூல் 15ஆம் அதிகாரத்தில் நம்ம படித்தோம், கடவுள் முட்செடியிலே எரிந்து கொண்டு ஒளியாக இருந்து ஆபிரகாமோடு உறவை ஏற்படுத்தி கொள்ளுகிறார், உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ளுகிறார். இங்கே இயேசு கிறிஸ்து தன் உருவை மாற்றி கடவுளுடைய வல்லமை ஒளியாக இருந்த அதே கடவுள் இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன் என்று சொல்லுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, இருளில் வாழ்பவர்களுக்கு ஒளி மிக மிக முக்கியம். இதே ஒரு சிந்தனையைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் கூட திருப்பாடல் 27 சொல்லுகிறார், ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆம் பிரியமானவர்களே, அவர் எனக்கு ஒளியாக இருக்கிறார், எனக்கு மீட்பை இன்றை இப்பொழுது கொடுப்பவராக இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை திருப்பாடல் ஆசிரியரும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வேளையிலே தவக்காலத்திலே பதிவிடுகிறார். பிரியமானவர்களே, இன்றைய மன்னா என்ற நிகழ்ச்சியிலே சிறப்பாக இன்றைய நற்செய்தியிலே சற்று ஆழமாக சிந்திக்கலாமே. இயேசு தன்னுடைய சீடர்களை அந்த தாபோர் மலைக்கு உயர்ந்த பகுதிக்கு அழைத்து செல்லுகிறார். யார் யார் அந்த மலைக்கு சென்றார்கள்? பேதுரு, யோவான், யாக்கோபு என்ற மூன்று சீடர்களை தன்னுடைய கடவுள் தன்மை வெளிப்படுத்த அந்த மலைக்கு கொண்டு செல்லுகிறார். அங்கே அவர்கள் இந்த நிகழ்வை பார்க்கிறார்கள். இதை பார்த்த உடனே அங்கு நடக்கிற ஒரு நல்ல ஒரு உணர்வு, கடவுளே நாம் இங்கேயே கூடாரம் அமைத்து தங்கி விடலாமே, இந்த இடம் ரொம்ப சுகமாக இருக்கிறதே, நம்ம இங்கிருந்து கீழே போனால் தான் நமக்கு துன்பம் வரும், அதனால் நம்ம இங்கேயே தங்கிடலாம் அப்படின்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இது எதை குறிக்கிறது? தன்னுடைய சீடர்கள் எல்லாம் கடவுள் துன்பப்படக்கூடாது, சுகமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், துன்பத்தை ஒதுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம இங்கே இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை அங்கே முன்வைக்கிறார்கள். ஆனால் இயேசு சொல்கிறார், இது இல்லை, இதை தாண்டி என்னுடைய வாழ்க்கை துன்பத்தில் இருக்கிறது, அதில் தான் வெற்றியும் இருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்வின் மூலமாக இன்னொரு செய்தியை கூட இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அப்ப இந்த உருமாற்றம் எதை சொல்லுகிறது? கடவுளுக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவை பற்றி சொல்லுகிறது. அவருடைய தூய்மையான உள்ளத்தை பற்றி சொல்லுகிறது. அந்த தூய்மையான உள்ளம், கள்ளம் கபடமற்ற ஒரு இதயத்திலிருந்து அவர் செய்த அனைத்து பணிகளினாலே தான் கடவுள் அவரை இப்படி பிரகாசிக்க செய்தார், ஒளிர செய்தார், ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இயேசுவை போல் இப்படி பிரகாசமாக இருக்க வேண்டும். அந்த கடவுள் அருளை பெற வேண்டும் என்றால் நல்லா ஜெபிக்கணும், நல்ல மனதோடு பிறருக்கு இரக்கம் காட்டி கருணை காட்டி அவர்களுக்கு உதவணும். தேவையில் உள்ளவர்களுக்காக நாம் பல பணிகள் செய்யணும். இப்படியெல்லாம் செய்கிற பொழுது, யாருக்கும் தீங்கு நினைக்காமல் நல்லது மட்டும் செய்கிற பொழுது நம்முடைய உடலிலே கடவுளுடைய பிரசன்னம் பிரகாசிக்கும். சிலரை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க முகம் அப்படியே விகாரமாக இருக்கும், பார்க்கும் பொழுது அருவருப்பாக இருக்கும், ஐயோ இவங்க முகத்தில் முழிச்சிட்டுனா அன்னைக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சிலர்கள்லாம் பார்த்தோன்னா அவங்க முகமே ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க. இது எதனால? அந்த கடவுளுடைய அன்பு அவங்க கிட்ட இருக்குது, கடவுளுடைய அருள் அவங்க கிட்ட இருக்குது, அவர்கள் நிறைவாக தூய்மையானவர்களாக வாழ்கிறார்கள் என்ற அர்த்தம். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு பிரகாசம், ஒரு பிரைட் ஃபேஸ் அவங்களுக்குள்ளே இருக்கும், இல்லைன்னா இருக்காது பிரியமானவர்களே. எனவே இப்படி இயேசு நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார். நீங்கள் கடவுளோடு இணைகிற பொழுது, நல்ல இரக்கமுடையவராக இருக்கும் பொழுது கடவுளுடைய வல்லமை உங்கள் உடலிலிருந்து வெளிப்படும், அதை நீங்கள் பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுவீர்கள் என்று சொல்லுகிறார். அதோடு இந்த இன்பமான வாழ்வு, இந்த சுகமான வாழ்வில் நிலைத்து நிற்காமல் துன்பம் என்று ஒன்று இருக்கிறது, அதையும் நீங்கள் அனுபவித்தால் தான் உண்மையான வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு செய்தியை முன்வைக்கிறார். பிரியமானவர்களே, இந்த மலை பற்றி நாம் தியானிக்கலாமே. மலை என்பது விவிலியத்திலே ஒரு சிறப்பான இடமாக அமைந்திருக்கிறது. எனவே மலை என்பது உயர்வாக இருக்கும், அது பார்ப்பதற்கு நல்ல ஒரு பசுமையான இடமாக இருக்கும். மலைக்கு மேலே செல்லும் பொழுது ஒரு குளிர்மையான ஒரு பகுதி அங்கே நல்ல சுகமாக இருக்கும். இப்படிப்பட்ட அந்த மலையை நம்ம இப்படி கீழே குனிஞ்சு பார்க்க மாட்டோம், உயர்ந்து தானே பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிற மலையிலே நல்ல நல்ல நிகழ்வுகள் கடவுள் நிகழ்த்தி காண்பித்திருக்கிறார். அப்ப அந்த உயரமான இடத்தில்தான் கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை சிறப்பாக விவிலியத்தில் சில இடங்கள் நாம் பார்க்கலாம். குறிப்பாக தொடக்க நூலிலே ஆபிரகாம் மோரியா மலைக்கு சென்று அங்கே கடவுளுடைய அனுபவத்தை பெறுகிறார். அந்த இடத்திலே கடவுள் அவரை சந்திக்கிறார், உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொள்ளுகிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அந்த மோரியா மலை மிக சிறந்த மலையாக இருக்கிறது. அதே போல மோயிசனுக்கு சீனாய் மலையிலே அழைத்து சென்று அங்கே 10 கட்டளைகளை கொடுத்து அவரை ஆசீர்வதிக்கிறார், வழி நடத்துகிறார். அதே போன்று எலியாவுக்கு கார்மேல் மலையிலே அங்கே சந்தித்து மற்ற இறைவாக்கினர்கள் முன்பாக அவர் கடவுளுடைய வல்லமையை உணரச் செய்கிறார். இன்று சிறப்பாக இன்றைய மன்னாவிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை தாபோர் மலைக்கு அழைத்து சென்று அங்கே அவர் உருமாற்றி காட்டுகிறார். இப்படி மலை மேல் சென்று கடவுளை முகமுகமாக தரிசிக்கிறார்கள், கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கடவுள் அவர்களை அபரிவிதமாக ஆசீர்வதித்து உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்வதை மலைகள் நமக்கு காண்பிக்கிறது. இந்த அடிப்படையை வைத்துதான் நம்முடைய எல்லா ஆலயங்களிலுமே நற்கருணை பேழையானது சற்று உயரமாகவே இருக்கும். ஏனென்றால் அது மலை அனுபவம். அந்த மலையை நம்ம உயரத்தில் பார்ப்பதை போன்று கடவுள் உயர்ந்தவராக அங்கிருந்து நமக்கு மீட்பை கொடுக்கிறார், அருளை கொடுக்கிறார் என்ற ஒரு நினைவாகத்தான் எல்லா ஆலயங்களிலுமே நற்கருணை பீடமானது கீழே வைக்க மாட்டாங்க, சற்று உயர்ந்தே அந்த பீடத்துக்கு மேலே தான் இருக்குமே ஒழிய கீழே இருக்காது. அப்படி இதனுடைய அடிப்படை நமக்கு வெளிப்படுகிறது. எனவே அப்படி உயரத்தில் இருக்கிற நற்கருணை ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் போய் பார்த்து இந்த இறை அனுபவத்தை, உருமாற்றத்தை நாமும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள நான் உங்களை அழைக்கிறேன். இரண்டாவதாக, அவர் இயேசு கிறிஸ்து ஒளியாக பிரகாசித்தார் இல்லையா, அந்த தூய்மையான ஒரு ஒயிட்னஸ் இல்லையா, அந்த வெள்ளை எங்கே நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இயேசுவினுடைய உடலிலே பார்க்கிறோம். அப்போ இயேசுவினுடைய உடலை நாம் நற்கருணை வாங்குகின்ற பொழுது அது தூய்மையாக, வெள்ளையாக, பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிரகாசம் ஒரு நல்ல ஒரு அனுபவம். சீடர்கள் சொன்னார்கள், இங்கேயே நம்ம தங்கிடலாமே, இங்கே நல்ல பிரகாசமாக இருக்குது. அதே போல் அந்த நற்கருணை பார்க்கிற பொழுது வெள்ளையாக தூய்மையாக இருக்குது இல்லையா, அந்த நற்கருணை நம் உள் வருகிற பொழுது நாமும் அப்படி தூய்மையானவர்களாக உருமாறி நல்ல மலர்ச்சியோடு நல்ல புன்னகையோடு வாழ்வதற்கு இந்த நற்கருணை ஆண்டவர் தூய்மையானவர் நமக்கு உதவியாக இருக்கிறார் என்ற ஒரு செய்தியையும் இன்று திரு அவை நமக்கு முன்வைக்கிறது. எனவே பிரியமானவர்களே, சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியிலே தவக்காலத்தின் இரண்டாவது வாரத்திலே நம் அனைவருமே இந்த மலை அனுபவத்திற்கு செல்லுவோம். அந்த மலையிலே, தாபோர் மலையிலே இயேசு கிறிஸ்து தன்னை கடவுளுடைய வல்லமையை வெளிப்படுத்தியது போன்று எல்லா மக்களையும் இரக்கத்தோடு அன்பு செய்த போது நாமும் இன்று சிறப்பாக இந்த தவ காலத்திலே இந்த வாரத்தில் வருகிற ஒவ்வொரு நாட்களிலும் பிறரை அன்பு செய்ய, அவர்கள் மீது கரிசனை காட்ட, அவர்களை நேசிக்க, நம்மால் ஆன உதவிகளை அவர்களுக்கு செய்ய சிறப்பாக ஜெபிப்போம். என்னோடு இணைந்து ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் உயர்வானவர் என்பதை நாங்கள் இந்த நாளிலே அனுபவிக்கிறோம். ஆண்டவரே, தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறை இன்று தொடங்குகிறோம். இந்த வாரம் முழுவதுமே எங்களை ஆசீர்வதியும் தெய்வமே. உம்மால் அன்றி எங்களால் எதுவும் செய்ய முடியாது. உம்மை அணுகி வராமல் எங்களால் எதையுமே அனுபவிக்க முடியாது. உம்முடைய கடவுள் அனுபவம் இருந்தால், உம்முடைய இரக்க குணம் எங்களுக்கு இருந்தால், நாங்களும் இதோ தாபோர் மலையில் ஏற்பட்ட அதே அனுபவத்தை நாங்களும் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க, எங்கள் முகமானது பிரகாசமாக ஜொலிக்க, எங்களுடைய சோர்வுகள் அசதிகள் நீங்கி நாங்கள் உம்மை பிரதிபலிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும் தெய்வமே. நன்றி இயேசுவே. இதோ இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பக்தியோடு பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அபரிவிதமாக ஆசீர்வதியும். அவர்கள் உடல் வியாதிகளை குணமாக்கும், மனதில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் விடுதலை கொடுத்தருளும். குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள், ஒற்றுமை, வறுமை, வேலைவாய்ப்பில்லை என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுப்பீராக. நீர் உயர்ந்தவர், அன்பானவர், பாசமானவர் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க கிருபை செய்வீராக. இந்த நாளிலே சிறப்பாக இந்த வாரத்திலே இந்த பிள்ளைகள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலுமே வெற்றியை காண நீர் கிருபை செய்வீராக. சோர்வுகளை அவர்களை ஆட்கொள்ளாமல் இருக்கட்டும். தீய சாத்தானுடைய செயல்பாடுகள் அவர்களை அணுகாமல் இருக்கட்டும். தீய நண்பர்களின் தீய பொல்லாருடைய கண்கள், பொல்லாருடைய செயல்பாடுகள், பில்லி சூனிய வைப்பு எதுவாக இருந்தாலும் அவர்களை தாக்காமல் இருக்க கிருபை செய்வீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வாரம் ஒரு ஆசீர்வாதத்தின் வாரமாக, நல்ல வாரமாக அமைய வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொலியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.